கோவை சீரப்பாளையத்தில் லே அவுட்டால் விவசாய நிலம் பாதிப்பு, அங்கீகாரத்தை ரத்து செய்ய கோரி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மனு. கோவை சீரப்பாளையம் கிராமத்தில் பழனிசாமி என்பவர் சுமார் ஐந்து ஏக்கர் நிலத்தில் தென்னை விவசாயம் செய்து வருகிறார். இவரது விவசாய பூமிக்கு அருகில் செந்தூர் எலைட் டெவலப்பர்ஸ் என்ற பெயரில் வீடுகள் கட்டி விற்பனை செய்யும் லே அவுட்டுகள் கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் லே அவுட் காரணத்தினால் மழைக்காலங்களில் வரும் மழைநீர் போதிய வடிகால் வசதி கட்டமைப்பு இல்லாமலும் பொதுமக்களால் வெளியேற்றப்படும் கழிவுநீர், குப்பை கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுப் பொருட்கள் போன்றவை நேரடியாக பழனிசாமியின் விவசாய பூமிக்குள் வந்து சேர்வதாகவும் இதனால் விளைநிலங்கள் மாசடைவதாகவும் இது குறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்த பொழுதும் முறையான நடவடிக்கை இல்லை என கூறி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மேலும் லே அவுட் அமைத்த நபர்களோடு கைகோர்த்து கொண்டு சீரப்பாளையம் ஊராட்சி செயலாளர் செயல்பட்டு வருவதாக மனுவில் குறிப்பிட்டுள்ள அவர்கள் அந்த மனைப்பிரிவின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும் ரியல் எஸ்டேட் நிறுவனத்திற்கு உடந்தையாக இருந்து செயல்படும் ஊராட்சி செயலாளரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர். மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்த தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் பதாதைகளை ஏந்தி அவர்களது கோரிக்கையை வலியுறுத்தினர்.
கோவை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில், கிராமங்களில், நகரங்களில், மாநகராட்சி பகுதிகளில் ரியல் எஸ்டேட் நிர்வாகங்கள் தன்னுடைய விதிமுறைகளுக்கு மாறாக செயல்படுவதை மாவட்ட நிர்வாகம் கவனித்து வருகிறது. மாநில அரசுக்கும் இத்தகைய தகவலை விவசாயிகள் சொல்லி வருகிறோம். கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பாக மதுக்கரை வட்டம் சீராபாளையம் பகுதியில் இ பழனிசாமி என்கிற விவசாயிக்கு சொந்தமான ஈபா பழனிசாமி என்கிற விவசாயிக்கு சொந்தமான பூமியில் ஒரு தனியார் நிறுவனம், ரியல் எஸ்டேட் நிறுவனம் விவசாய பூமிக்கு அருகாமையிலே ரியல் எஸ்டேட் போடப்பட்டார். விதிமுறைகளுக்கு மாறாக அத்தகைய நிறுவனம் விவசாய பூமிக்குள்ளேயே கழிவு நீரை விடுவதும் கால்வாய் வெட்டுகிற பணியும் மேற்கொண்டு வருகிறார்கள். இது குறித்து வட்டார வளர்ச்சி அலுவலகம், ஊராட்சி அலுவலகம், மாவட்ட நிர்வாகத்திடம் அந்த விவசாயி மனு கொடுத்தார். அந்த மனுவை பெற்றுக்கொண்டு இதுவரைக்கும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. அநேகமாக கிராமப்புறங்களில் விவசாய நிலங்களை தேடி தேடி பிடித்து உற்பத்தி நிலங்களை பால்படுத்துவது என்கிற முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். உணவு உற்பத்தியும் பாதிக்கும், விவசாயிகளுடைய வாழ்வாதாரமும் சிதைக்கப்படும். இது நம்மளுடைய கோவை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில், கிராமங்களில் தான் இத்தகைய அத்துமீறல்கள் நடைபெறுகிறது. ஆகவே ஊராட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் விதிமுறைகளுக்கு மாறாக ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் செயல்படுவதை விதிமுறைக்குட்பட்டு செயல்படுவதை நாங்கள் யாரும் தடுக்கவில்லை. ஆனால் விதிமுறை மீறி விவசாய நிலங்களை பாதிக்கின்ற வழியில் கழிவு நீர் விடுகிற போக்கும், அதே போல தான் இப்பொழுது உங்களை நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இதே மாநகராட்சியில் புட்டிவிக்கி என்கிற இடத்தில் மனித மலம் கழிந்து போகக்கூடிய பெரும் நொய்யலாற்றிலே அந்த கழிவுகள் கலக்கப்படுகிறது. அதே போல தான் மேற்கிலே நம்முடைய ஈசா நிறுவனம் அங்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் கூட கழிவுகளை விவசாய பூமிக்குள் விடுவதாகவும் செய்தி வருகிறது. அதுவும் இந்த செய்தியிலே சொல்லியாக வேண்டும். குறிப்பாக நகராட்சி கழிவுகள், ஊராட்சி கழிவுகள், மாநகராட்சி கழிவுகள் விவசாய நிலங்களுக்குள்ளும் போகிறது. அதே போல நீர்நிலைகளிலும் இத்தகைய அத்துமீறல்கள் நடைபெறுகிறது. மேட்டுப்பாளையம் ஆறு, பவானி பவானி ஆறு, அதே போல நொய்யல் ஆறு, ஆழியாறு பாசனங்கள், பாசன வாய்க்கால் முழுக்க இத்தகைய கழிவுகளை விடுகிற செய்தியை மிகவும் பரிதாபத்துக்குரிய நிலையில் இந்த மக்கள் வாழ்கிறார்கள். அந்த குடிநீரைத்தான் பருக வேண்டும், அந்த நீரைத்தான் விவசாயத்துக்கு பயன்படுத்த வேண்டும். நோயும் துரத்தும், அதே போல வியாதியும் நம்மளை விடாது. மருத்துவமனை நோக்கித்தான் பொதுமக்கள் பயணிக்க வேண்டிய சூழ்நிலையை இத்தகைய நிறுவனங்கள் செய்து வருகிறது. ஆகவேதான் விதிமுறைக்கு மாறாக உள்ளாட்சி நிர்வாகம் செய்தால் தவறுதான், தனியார் நிறுவனங்கள் செய்தால் தவறுதான் என்ற அடிப்படையில் இத்தகைய நிறுவனங்களை கண்டிக்கின்ற வகையில் இதை தடை செய்ய வேண்டும். மாநில அரசாங்கம் இதை முழுமையாக கவனத்தில் எடுக்க வேண்டும். நீர்நிலைகள் எத்தகைய கழிப்பிடம் கழிவுகளையும் விடக்கூடாது, விவசாய நிலங்களிலும் எத்தகைய கழிவுகளையும் விடக்கூடாது என்பதுதான் விவசாயிகளுடைய கோரிக்கை. இது யாருக்கு எதிரானதில்லை. விவசாயிகளும் பாதுகாக்க வேண்டும், பொதுமக்களும் பாதுகாக்க வேண்டும், அரசனுடைய திட்டங்களும் நல்ல முறையில் நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த பணியை செய்வதற்கு மாவட்ட நிர்வாகத்திடம் விவசாயிகள் மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். இந்த மனு மூலமாவது விவசாய நிலங்களில் பாதிக்கின்ற கழிவு நீர்கள், மனித கழிவுகள், சாக்கடை கழிவுகள், குப்பைகள் எல்லாம் தடுக்கப்பட வேண்டும். அதை வலியுறுத்த இந்த இத்தகைய மனுவை கொடுத்திருக்கிறோம்.